Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவரை நம்பி பிரயோஜனம் இல்லை, அதாவது நம்ம உலகநாயகன் அவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி ஹெச் வினோத் அவர்கள் இப்போ கார்த்திகிட்ட போய் சரணடைஞ்சிருக்காரு. ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துணிவு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்த ஹெச் வினோத் அடுத்ததாக கமலோட இணைய இருக்கும் அறிவிப்பு எல்லாமே வெளியாயிருந்துச்சு. ஒரு முக்கிய சமூக பிரச்சனையை கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி அடுத்த கட்ட அப்டேட்டுக்காக தான் ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் ஆர்வத்தோடு வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் மணிரத்னம் கூட்டணியோட தக் லைஃப் அப்படிங்கிற பட டைட்டில் டீசர்லாம் வெளியாகி இன்ப அதிர்ச்சியை கொடுத்தாலும் கூட ரசிகர்களுக்கு இன்னொரு பக்கம் என்னடா இப்போ இந்த கூட்டணி என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஒரு தாட்ஸ் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய அந்த அதிர்ச்சி குரலுக்கும் பயங்கரமாக ஒலிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா இந்த ப்ராஜெக்டுக்காக நம்ம ஹெச் வினோத் அவர்கள் வந்து மாத கணக்கில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு கமல்ஹாசனோட கால் ஷீட்டுக்காக. ஆனால் கமலோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் அரசியல், இன்னொரு பக்கம் பிக் பாஸ், இன்னொரு பக்கம் இந்தியன் 2ன்னு சொல்லி ரொம்ப பிஸியாக இருந்துட்டு இருக்காரு. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன் சைடு அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதில் இந்தியன் 2 அதோ இதோ அப்படி இப்படின்னு இப்போ வரும் அப்போ வரும்னு எக்கச்சக்கமாக சொல்லி இழுத்தடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்குமே கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்குது. இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய தகவலின்படி பார்த்தீங்கன்னா 3 பாகமாக வந்து இந்த இந்தியன் 2 வந்து படம் ரிலீஸ் ஆக இருக்குதாமா. அதில் தான் வந்து ஆண்டவர், அதாவது அந்த 3வது பாகத்தில் தான் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் போயிட்டுருக்கு. அப்போ சங்கர் அவர்கள் எவ்வளோ பெருசாக தான் இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காருன்னே தெரியலையே அப்படின்னு பலரும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதனால் நொந்து போன வினோத் இதற்கு மேலே காத்திருந்தால் பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி டீசெண்டாக கார்த்திகிட்ட நம்ம ஹெச் வினோத் அவர்கள் சரணடைஞ்சிட்டார். அதன்படி இவங்களோட கூட்டணியில் தீரன் அதிகாரம் 2 உருவாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏற்கனவே இதோட முதல் பாகம் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் இதற்கான ஒப்பந்தம் போடப்பட்டுருச்சாமாம். ஸோ இப்போது இதுக்கான ஸ்கிரிப்ட் வேலைகளில் ரொம்ப பிஸியாக இருக்காராமா ஹெச் வினோத். இப்போ கார்த்தி நலன் குமாரசாமி இயக்கத்தில் உருவாகக்கூடிய 26வது படத்துலையும், இன்னொரு பக்கம் வந்து பிரேம்குமார், அதாவது 96 படத்தோட டைரக்டர் பிரேம்குமார் இயக்கத்தில் 27வது படத்துலையும் ஒரே நேரத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காராமா. இதற்கு அடுத்து அவர் வினோத்தோட இணையவும் இருக்கிறாரு அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. முன்னதாக கைதி 2 உருவாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருந்த நிலையில், ஆனால் லோகேஷ் கனகராஜ் இப்போ தலைவர் 171 ஸ்கிரிப்டில் ரொம்ப பிஸியாக இருந்துட்டு இருக்காரு. இதனால் இப்போ கார்த்தி ஹெச் வினோத் கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ ஒருவேளை நம்ம ஹெச் வினோத் அவர்கள் கார்த்தியோட அந்த 28வது படத்தை வந்து முடிச்சுட்டு அதன் பிறகாச்சும் வந்து கமல் அவர்களோட பண்ணுவாரா, இல்லை கமல்ஹாசன் இப்படியே இழுத்தடிச்சிட்டு இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஹெச் வினோத் அவர்கள் மறுபடியும் அடுத்த ஒரு ஹீரோவை பார்த்துட்டு வேலையை பார்த்துட்டு போயிடுவார். அப்போ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதனால லாஸ் ஆகிறது ஹெச் வினோத்துக்கா இல்லை கமல்ஹாசனுக்கா அப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் நெட்டிசன்கள்லாம் இப்போவே கமல்ஹாசனை போட்டு பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸில் நம்ம kamal haasan அவர்களை வச்சு செஞ்சிட்ருக்காங்க. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் அந்த ஷோவில் கண்டிப்பாக kamal haasan உள்ளே இருக்க கண்டஸ்டண்ட்டை ஒரு பக்கம் கலாய்ச்சி வச்சு செஞ்சாலும் கூட இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியாவில் நம்ம kamal haasan அவர்களை பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இன்னொரு பக்கம் சினிமா அப்படின்னு எடுத்துக்கும் போது இதுலேயும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.